ஒரே ஒரு வார்த்தை, வெறும் ஒரு வார்த்தைதான். ஆனால் அதை நீங்கள் நாளொன்றுக்கு எத்தனை முறை சொல்கிறீர்கள் தெரியுமா? பத்து, நூறு, இல்லை ஒருவேளை அதற்கு மேலேயா? அந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து உச்சரிக்கும்போது உங்கள் மூளையின் மன அழுத்தம் மாயமாய் மறைந்து போகும். வீட்டில் சந்தோஷம் பொங்கிப் பெருகும். பணப்பையில் பரகத் எனும் அருள் நீடித்து நிற்கும். மறுமையில் சுவனத்தின் வாசல் உங்களுக்காகத் திறக்கும் என்றால் நம்புவீர்களா? இது ஏதோ வெறும் வார்த்தைகள் அல்ல, நிஜம். ஆம், அந்த அற்புதமான வார்த்தை alhamdulillah. இன்று அந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை எப்படி அடியோடு மாற்றும். ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணாதீங்க. இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான சில நிமிடங்களாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் நாவில் எப்போதும் alhamdulillah இருந்தால் உங்கள் செல்வம் பெருகும், உங்கள் பாவங்கள் குறையும். அபூதாவூத். இதை நாம் தொழுகையிலும், ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்ததும், சுவையான உணவை உண்டதும், ஏன் ஒரு கஷ்டம் வந்ததும் கூட எல்லா நேரத்திலும் சொல்லலாம். ஒரு நல்ல செய்தி கேட்டால் alhamdulillah. ஒரு ஆபத்திலிருந்து தப்பினால் alhamdulillah. இது வெறும் உச்சரிப்பு மட்டுமல்ல, ஒரு உணர்வு. அந்த உணர்வுடன் சொல்லும்போதுதான் அதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நவீன அறிவியல் ஆய்வுகள் கூட இதை உறுதிப்படுத்துகின்றன. நன்றி உணர்வுடன் இருக்கும் மக்களின் மூளையின் அமிக்டலா பகுதி, அதாவது பயம், பதட்டம், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பகுதி, பொதுவாகச் சிறியதாக, அமைதியாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. alhamdulillah என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் மூளையிடம் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் அல்லாஹ்வின் அருளில் இருக்கிறேன் என ஒரு நேர்மறையான சிக்னலை அனுப்புகிறீர்கள். இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி, உங்கள் மூச்சு சீராகி, இதயத் துடிப்பு கட்டுக்குள் வந்து தூக்கம் ஆழமாகும். allah quran இல் மிகத் தெளிவாகச் சொல்கிறான், நீங்கள் என் நன்மையை நினைத்து நன்றி சொன்னால் நான் உங்களுக்கு அதை அதிகரிப்பேன். இது ஒரு கால்குலேட்டர் மாதிரிதான். நீங்கள் நன்றி எனும் பட்டனை அழுத்தினால் அதன் பலன் இரட்டிப்பாகும், இல்லையா? இந்த பரகத் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது உங்கள் நேரம், உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்கள் குடும்ப உறவுகள், உங்கள் மன அமைதி என எல்லாவற்றிலும் நீடித்து நிலைக்கும் ஒரு அருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு பாவத்தில் விழுந்தால் உடனே alhamdulillah சொல்லி நன்றி காட்டுகிறான். அப்போது allah அந்த பாவத்தை சாம்பலாக மாற்றிவிடுகிறான். இது எவ்வளவு பெரிய அருள்!